Praise the Lord. எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்கனையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கத்தக்கதாயும் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். பிரியமானவர்களே, அது எந்த மனிதனையும் சாதாரணமாய் விடாது. அது ஒவ்வொரு மனிதனுடைய ஊனையும் கணுக்கனையும் ஆவியையும் முற்றிலுமாய் அணு அணு அணுவாய் கூறு போட்டு பிரிக்கிற வார்த்தை. பிரியமானவர்களை, எந்த மனுஷனும் சாக்கு போக்கு சொல்லி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு வழியே இல்லை. பிரியமானவர்களே, அவருடைய வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டதே ஆனால் அது அதிகாரமுடைய வல்லமையுடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை புடமிடப்பட்டது ஆனபடினாலே அதுல எந்த ஒரு அழுக்கும் இல்லை, மாசும் இல்லை வேதவசனம் சொல்லுகிறது. மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசரு மரித்து அடக்கம் பண்ணி நான்கு நாள் ஆன பிறகு இயேசு அங்கு வருகிறார். கல்லறையின் கல்லை புரட்ட சொல்லுகிறார். புரட்டுகிறார்கள். நார்மே என்று சொல்லுகிறார்கள். விசுவாசி கர்த்தருடைய மகிமை பாப்பன்னு சொல்லிட்டு அவர் வெளியே இருந்து ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுகிறார், லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தத்தோடு சொல்லுகிறார். அவர் பக்கத்துல போகல, கையை வச்சு தொடல, பரிதாபமா பேசல, உரத்த சத்தத்தோடு. அதுதான் அதிகாரமுடைய வார்த்தை, வல்லமையுடைய வார்த்தை அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டது. அது லாசருவின் சரீரத்துக்குள்ளாய் கடந்து சென்றது, அவனை உயிரோடு எழுப்பினது. பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது, ஜீவன் உள்ளது. மரித்து போன சூழ்நிலையில இருக்கிற வாழ்க்கையையும் உயிர்ப்பிக்கக்கூடிய வார்த்தை. பிரியமானவர்களே, உங்களில எத்தனை பேர் என்னுடைய வாழ்க்கை வனாந்தரத்தை போல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பும் இல்லை, சாபமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கை செழிப்பாய் மாறும். பிரியமானவர்களே, இதை நன்கு அறிந்த நூற்றுக்கு அதிபதியான ஒருவன் சொல்லுகிறான். ஆண்டவரிடத்துல வந்து என் வேலைக்காரன் ஒருத்தவன் திமிர்வாதமாய் அவன் மிகுந்த உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறான், அவனை சுகப்படுத்தணும். ஆண்டவர் சொல்றார், நான் வந்து சுகப்படுத்துறேன். அவன் சொல்றான், என் வீட்டுக்கு நீங்க வருகிற அளவிற்கு நான் பரிசுத்தவான் அல்ல, நான் தகுதியானவன் அல்ல, நீர் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அவன் பிழைப்பான் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை போதும். அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை பட்டயத்தை போன்றது, அதிகாரம் உள்ளது. அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். பேசுகிற வசனத்தை பேசுகிறவர்களையும் அது அறுக்கிறதா இருக்கும், வசனத்தை கேட்கிறவர்களையும் அறுக்கிறதா இருக்கும். இரு புறமும் கருக்குள்ள பட்டயம். ஒவ்வொரு மனிதனுடைய ஊனையும் கரு கணுக்கனையும் அது பிரித்து பகுத்தறிகிற வார்த்தை. பிரியமானவர்களே, அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், அவர் சொன்ன வார்த்தையவே சொல்லுவோம். உதாரணமா நான் உங்களுக்கு சொல்றேன், உன் கண்ணீரை கண்ட உன் விண்ணப்பத்தை கேட்டேன்னு நீங்க தானே சொன்னீங்க ஆண்டவரே. பலம் கொண்டு திடமானதா இரு நீங்க தானே சொன்னீங்க ஆண்டவரே. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது நீங்க தானே சொன்னீங்க ஆண்டவரே. நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே சொன்னீங்கன்னு சொல்லி அவருடைய வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை ஒரு புதிய செழிப்பான ஆசீர்வாதமாய் மாறும். சாபம் ஆசீர்வாதமாய் மாறும். அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானது வல்லமையுடையது. பொங்கி எழுந்த கடலின் அலையை அடக்கின வார்த்தை, சீறி எழுந்த புயல் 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 காற்றை அடக்கின வார்த்தை, சீறி எழுந்த புயல் காற்றை அடக்கின வார்த்தை. பிரியமானவர்களே, ஆதியாகமத்திலே பார்க்கும் பொழுது மனுஷனை தவிர மற்ற எல்லாவற்றையும் வார்த்தையினாலே உண்டாக்கினார். வெளிச்சம் உண்டாக கடவது, மிருகம், பறவை, மச்சங்கள், நீரில ஊறுகிற ஜந்துக்கள், மற்றபடி இந்த மரங்கள், செடிகள் சகலமும் உண்டாக கடவது, உண்டாக கடவது, உண்டாக கடவது என்று வார்த்தையை அனுப்பினார். ஆதியாகமத்திலே பார்க்கும் பொழுது மனிதனை தவிர மற்ற எல்லாவற்றையும் அவர் வார்த்தையினாலே உண்டாக்கினார். வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், உண்டாயிற்று. மிருகங்கள், பறவைகள், நீரில் வாழ்கிற ஜந்துக்கள், மச்சங்கள், வெளிச்சம், நட்சத்திரங்கள், சகலவற்றையும், செடிகள், மரங்கள், சகலவற்றையும் அவர் வார்த்தையினாலே உண்டாக்கினார். வார்த்தை புறப்பட்டது, அது அங்கே உருவாக்கிற்று. பிரியமானவர்களே, அந்த வல்லமையுடைய வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்ளுவோம். புடமிடப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுவோம். நம்முடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறும். கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.